வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதில் வந்து சீல் வடியுது பார்த்தீங்களா? பெரியவங்களுக்கு வரலையும் சீல் வடியுது. ஏன்னா அந்த சீல் வடிஞ்சால் கிட்டே நான் போக முடியாது, அந்த அளவுக்கு நாற்றம் அடிக்கும். மஞ்சள் கலராக சில பேருக்கு வடியும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியாக வடியும். இது வந்து மண்டை காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி அவங்க பெரியவங்களாக இருந்தாலும் சரி தான், சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி தான், இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு அந்த சீல் வடிகிறத வந்து சன்னமாக சரியாக்கலாம். அது என்ன மாதிரி மூலிகை அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது நாயுருவி அப்படின்னு பேர் இதுக்கு. இந்த இலையை வந்து இந்த நாயுருவி இலையை வந்து பழகீரையோடு சேர்த்து சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டு வந்தோம்னா வயிற்றுல உள்ள புண்ணை ஆற்றும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காதில் சீல் வடியுது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த இலையை கொழுந்து இலையை பறிக்கணும். பறித்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு நல்ல எண்ணெய் நல்லா செக்கு எண்ணெயாக இருக்கணும். நல்லா எண்ணெயை கொதிக்க வச்சு இந்த ஒரு கைப்பிடி இலையும் நல்லா சுத்தமாக அலசிவிட்டு அதில் போட்டு நம்ம அந்த சாறு இறங்கினதுக்கு அப்புறம் இறக்கி கீழே வச்சு டெய் ஒரு கண்ணாடி பாட்டில் வச்சுக்கிட்டு டெய்லி ரெண்டு ரெண்டு சொட்டு காதில் விட்டு வந்தோம்னா அந்த சீல் வடிகிறது வந்து சன்னமாக சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்சி பல், சொத்த பல், அந்த க பல்லில் வந்து கரை பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த கரையெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த நாயுருவி குச்சை வந்து இந்த மாதிரி ஒடிக்கணும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒடிச்சோம்னா ஒடிக்கவே முடியாது, அது அப்படியே சி சிரா சிராயாக வரும். இதை வந்து நம்ம அருவா வச்சு நம்ம நறுக்கணும். நறுக்கி இதை வந்து இந்த குச்சை வந்து நம்ம டெய்லி பல் விளக்கிக்கிட்டு வந்தோம்னா பல் பளிச்சுன்னு ஈச்சங்குருத்து மாதிரி இருக்கும். பல் வந்து உறுதியாக இருக்கும். அந்த பூச்சி பல், சொத்த பல், பல்லில் கரை பிடிச்சிருக்கிறது எல்லாம் முழுமையாக சரியாகும். நீங்களும் இது மாதிரி நாயுருவி குச்சி எங்கே கிடச்சாலும் பார்த்து அதை பிடுங்கி நான் சொன்ன வைத்தியம் எல்லாமே பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.